வள்ளியின் வேலன் இது ஜீ தமிழில் வர ஒரு தொடர். இதில் இன்றைக்கி ரொம்ப பரபரப்பான கோர்ட்டு காட்சி. இதில் வள்ளி கழுத்தில் வேலன் தாலி கட்டிட்டான். யாரை விட்டுட்டு? ஜானகியை விட்டுட்டு. இதில் அவங்க அப்பா அவங்க வீட்டுக்கு போய் மிரட்டுறாரு. அவங்க அப்பா தான் ஹவுஸ் ஓனரு. அவர் போய் மிரட்டுறாரு. மிரட்டி வேலன் கழுத்தில் நான் குத்தி கொன்னுடுவான், என் மகனுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டான், அதுக்காக அவனை கொன்னுடுவேன் அப்படின்ட்டு மிரட்டிட்டு, நீங்கள் உடனே வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போகணும் அப்படின்ட்டு அவர் மிரட்டிட்டு போகிறாரு. இதுக்குள்ளே இங்கே இந்த ரஞ்சித் இருக்கான் பாருங்கள், அமைச்சருடைய அக்கா ஒன்று வீட்லேயே இருக்கும், அதோடைய பையன்தான் ரஞ்சித்து. ரஞ்சித்துக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம் நடக்கிறதா இருந்துச்சு. வேலனுக்கும் இந்த ஜானகிக்கும் கல்யாணம் நடக்கிறதா இருந்துச்சு. ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்றா நடத்தணுன்ட்டு அமைச்சர் முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது வேலன் இவளுடைய கழுத்தில், வள்ளி கழுத்தில் தாலியை கட்டிடும். இதுதான் வழக்கு. இந்த வழக்கில் இப்போது அவங்களும் ஜானகி அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க. இவங்க வேலனுடைய அப்பா கோர்ட்டுக்கு வந்துட்டுருக்கிறாரு. இந்த ரஞ்சித்தும் இவளை கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கான், வள்ளியை கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கான். வேலன் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டுருக்குறாங்க. ரெண்டு பேருக்கும் வக்கீல் இருக்கிறாங்க. இவன் சொல்கிறான், வேலன் சொல்கிறான், இது மாதிரி அந்த வக்கீல் சொல்கிறாரு, இவன் விருப்பத்தோடு தான், பொண்ணுடைய விருப்பத்தோடு தான் என்னுடைய கட்சிக்காரர் அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டினாரு. சின்ன வயசுலேருந்தே பழகின காதலுக்காக அவ சம்மதத்தோடு தான் இவ தாலி கட்டினாரு அப்படின்னு சொல்கிறா. ஆனால் எதிர்கட்சிக்காரர் அது கிடையாது, இந்த பொண்ணுடைய சம்மதம் இல்லாமல் தாலி கட்டினதால தான் அமைச்சருக்கு நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, அவருக்கு அவர் பிழைப்பாரான்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க அத்தை ஃபோன் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க அத்தை ஃபோன் பண்ணி மிரட்டுற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க வள்ளி கையில். இது பாரு, நீ வேலன் மேலே புகார் கொடுக்கணும், நீ என்னுடைய தம்பியுடைய பொண்ணாக மட்டும் இந்த வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்ட்டு அவங்ககிட்ட சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதுக்காக அந்த தாலியை கட்டி அங்கேயே எரிஞ்சிட்டு வரணும் அப்படின்ட்டு இவளுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. அப்படியே இறுகி போன முகத்தோடு இருப்பாள் வள்ளி. அந்த சமயத்தில் கோர்ட்டில் வள்ளியை கூப்பிட்றாங்க. வள்ளியை கூப்பிடும்போது அவ சொல்கிறா, அவகிட்ட கேட்குறாங்க, என்னம்மா இவன் உனக்கு விருப்பத்தோடு தான் தாலி கட்டினானா, அவனுடைய ரெண்டு பேருக்கும் பிடிச்சி தான் அந்த தாலியை கட்டிக்கினீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவளுக்கு என்ன செய்யறது? இப்போ வேலனை காப்பாற்றுவாளா, அவங்க அப்பாவை காப்பாற்றுவாளா, என்ன பண்ணுவா வள்ளின்ட்டு தெரியல. அவளுடைய ஃபேஸில் எந்த ரியாக்ஷனும் இல்லை. இவங்க அம்மா இருக்கிறாங்க, இப்போ தான் வந்துட்டுருக்குறாங்க. அவங்க அம்மா யாருடைய அம்மா? இவளுடைய வள்ளியுடைய அம்மா. ரொம்ப நாளாக வீட்டில் இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வேலனை ரொம்ப பிடிக்கும். வள்ளிக்கிட்ட கெஞ்சுறாங்க, எப்படியாவது வேலனை காப்பாற்றிடு, வேலனுக்கு அவனுக்கு ஜெயில் கைதியாக போனால் உள்ளேயே அவனை கொன்னுடுவாங்க அப்படின்ட்டு அவங்க அம்மா வந்து மிரட்டுறாங்க. அப்போ ரஞ்சித் கத்துறான், என்ன அவளுக்கு தூபம் போடுறியா போ அப்படின்ட்டு அவளை பிடிச்சி தள்ளுறான். இது இப்படி போயிட்டுருக்கு. இது ரொம்ப சுவாரஸ்யமாக இன்றைக்கி வள்ளியின் வேலன் போயிட்டுருக்கு. பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம்.